இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டு அவருடைய இரத்தத்தினாலே கழுவி அவரை துதிப்பதற்காகவே நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். தேவனை ஆராதிக்கிற ஆராதனை என்பது யாருடைய கட்டாயத்தின் பேரிலே வருவது அல்ல. நாம் தேவனை நேசிப்பதினாலும் அவரை நாம் அறிந்து அவரை அனுபவிக்கிறதினாலும் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பொங்கி வருவதுதான் உண்மையான ஆராதனை. நம் ஆண்டவராகிய இயேசுவை ஆராதிக்கும் போது நம்முடைய சுய இஷ்டத்தின்படி அவரை ஆராதிக்க முடியாது. ஆராதனை முறைகள் கூட தேவனால் நமக்கு எழுதப்பட்ட, தேவன் விரும்புகிற, தேவன் அங்கீகரிக்கிற ஒரு முறையைத்தான் நாம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய ஆராதனையை கர்த்தர் அங்கீகரிப்பார். மோசேயின் மூலமாக தம்முடைய ஜனங்கள் தன்னை எப்படி ஆராதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளையிட்ட பொழுது மோசேயை பார்த்து சொல்லுகிறார், மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே நீ எல்லாவற்றையும் செய்ய எச்சரிக்கையாயிரு என்று கர்த்தர் அவனை எச்சரிக்கிறதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. காயினும் ஆபேலும் ஆண்டவரை ஆராதிக்க சென்றார்கள், பலி செலுத்த சென்றார்கள். நமக்கு பார்த்தால் இரண்டு பேரும் தேவனை ஆராதிப்பது போலதான் தெரிந்தது. ஆனால் ஆபேலுடைய பலியை மட்டும்தான் தேவன் அங்கீகரித்தார். நம்முடைய ஆராதனை முறைகள் எல்லாம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பரலோகத்தின் ஆராதனையின் சாயலாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாம் தேவனை உண்மையாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவன் என்னை கவனிக்கிறார், அவர் என்னை கேட்கிறார் என்கிற உணர்வோடு கூட நாம் அவரை ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய ஆராதனையை உகந்த பலியாக அவர் அங்கீகரிக்கிறார். ஆராதனை என்பது வெறும் பாடல்கள் மட்டும் அல்ல, நாம் அவரை புகழ்ந்து சொல்லுகிற வெறும் வார்த்தைகள் மட்டும் அல்ல. பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக எழுதுகிறார், உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதையும் ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தலே ஆராதனை. அப்படி ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு பாத்திரம் பாடுகிற பாடல்கள் தான், அவர்கள் செலுத்துகிற ஸ்தோத்திர பலிகள் தான், அவர்கள் செய்கிற ஆராதனை தான் உண்மையான தேவன் அங்கீகரிக்கிற ஒரு ஆராதனையாக இருக்க முடியும். ஆகவே இந்த கடைசி நாட்களிலே ஆண்டவரை ஜனங்கள் உண்மையாக ஆராதிக்க வேண்டும் என்கிற ஏக்கத்தோடு கூட இந்த ஒலிநாடாவை உங்களுக்கு முன்பதாக நான் சமர்ப்பிக்கிறேன். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த பாடல்களோடு கூட இணைந்து ஆண்டவரை ஆராதியுங்கள்.
ஆராதனையினால் இந்த தேசத்தை நாம் நிரப்புவோம். உண்மையான ஆராதனை செய்து கர்த்தருடைய பிரசன்னத்தினாலும் மகிமையினாலும் இந்த தேசத்தை நிரப்பி சாத்தானுடைய ராஜ்யத்தை அழித்து தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிப்போம். கர்த்தருடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படுவதாக. ஆமென்.